11th standard old advance Tamil book back question answer பார்த்துட்டு வரோம். உரைநடை பகுதி, பாடம் 4, அறத்தின் சிறப்பு, ஆசிரியர் மு. வரதராசனார். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். இது விருந்தோம்பல் அதிகாரம். விருந்தினருக்கு உதவி செய்து மிஞ்சிய பொருளை தானும் உண்டு வாழ்கின்ற ஒருவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு கேடும் இல்லை என்று திருவள்ளுவர் கூறுகிறார். தற்காப்பு உணர்ச்சி இல்லாமலே அவனுடைய வாழ்வு நன்றாக விளங்கும் என்கிறார். அவனுடைய நிலத்தில் விதைக்காமல் விட்டுவிட்டாலும் வளம் குன்றாது என்கிறார் பொய்யாமொழி புலவர். இந்த அறத்தின் சிறப்பு கட்டுரை பார்த்தீங்க அப்படின்னா மூவா அவர்களின் மண்ணின் மதிப்பு அப்படின்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்ட கட்டுரை. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். இது விருந்தோம்பல் அதிகாரம். ஒருவன் இருவருக்கு ஏவலராக இருக்க முடியாது. இது இயேசுநாதர் கூற்று. இருவேறு உலகத்து இயற்கை, அதாவது என்ன அப்படின்னா, ஒன்று அறிவு, இது வேறு, செல்வம் இது வேறு. இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெல்லியர் ஆதலும் வேறு. இது ஊழ் அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்ட குறள். இனி ஒரு விதி செய்வோம் அப்படின்றது பாரதியார் பாடல். இந்த கட்டுரையில் மூவா எடுத்த அந்த மேற்கோள் முறையினை 4 வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று மொழிந்தது காட்டும், இரண்டாவது கருத்து மேற்கோள், மூன்றாவது குறிப்பு மேற்கோள், நான்காவது பழமொழி மேற்கோள். மொழிந்தது காட்டும் மேற்கோள்னா சொல்லிய வார்த்தைகளை அதே அவங்க சொன்ன மாதிரியே நம்ம எடுத்து மேற்கோள் காட்டணும்னா மொழிந்தது காட்டும் மேற்கோள். அவங்க செய்யுள் வடிவில் சொல்லியிருக்காங்க, அதோட கருத்தை மட்டும் எடுத்து நாம் நம்மளோட மொழி நடையில் சொன்னோம்னா அது கருத்து மேற்கோள். குறிப்பு மேற்கோள் அப்படின்றது இப்போ ஒரு திருக்குறள் இருக்குது. திருக்குறளில் 7 வார்த்தைகள் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வார்த்தையை மட்டும் போட்டுட்டு என தொடங்கும் குறளில் திருவள்ளுவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது குறிப்பு மேற்கோள். ஏதாச்சும் நம்ம பழமொழியை எடுத்து மேற்கோள் காட்டணும்னா அது பழமொழி மேற்கோள். மொழிந்தது காட்டும் மேற்கோள். பிறர் மொழிந்தவற்றை அவர்கள் கூறியவாறே எடுத்தாளுதல். அவனுடைய நிலத்தில் விதைக்காமல் விட்டுவிட்டாலும் வளம் குன்றாது என்கிறார் பொய்யாமொழி புலவர். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். இதே மாதிரி நாம் பழமொழிகளும் மரபு தொடர்கள் ஆகியவற்றையும் எடுத்தாளலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தாம் கூற வரும் கருத்துக்கு ஏதுவாக திருக்குறளை உள்ளவாறே தருகிறார். அதாவது வித்துமிடல் வேண்டும் கொல்லோ விருந்தும் மிச்சில் மிசைவான் புலம். திருவள்ளுவர் எந்த வார்த்தையில் சொல்லியிருக்கிறாரோ அதே வார்த்தையில் சொல்லியிருக்கிறார். அதுதான் மொழிந்தது காட்டும் மேற்கோள். இரண்டாவது கருத்து மேற்கோள். ஒருவன் இருவருக்கு ஏவலாக இருக்க முடியாது என்றார் இயேசுநாதர். இது வந்து இயேசுநாதரின் மொழியாக விளங்கிய நூலில் இடம்பெறும் வாக்கியம் இதுவன்று. அவங்க சொல்லியிருக்கிற வாக்கியம் வேறு, ஆனால் அதோட கருத்து வந்து இதுதான். ஒருவன் இருவருக்கு ஏவலலாக இருக்க முடியாது அப்படின்றது தான் அதோட கருத்து. இதை வந்து தன்னோட சொந்த மொழியில் தருகிறார் மூவா. அதனால் இது வந்து கருத்து மேற்கோள். நெக்ஸ்ட்டு குறிப்பு மேற்கோள். இருவேறு உலகத்து இயற்கை என்றார் திருவள்ளுவரும். இங்கு மூவா முழுமையாக திருக்குறளை தரவில்லை. குறளின் ஒரு பகுதியை எடுத்து காட்டுகிறார். பிற்பகுதியை படிப்போரே அறிந்திருப்பார் என்றோ அறிய வேண்டும் என்றோ அவர் கருதியிருக்கலாம். நம்ம குரூப் 2 எக்ஸாமில் அப்புறமா குரூப் 1ல் இதெல்லாம் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போது மார்ச் மாதம் நடந்த குரூப் 2 எக்ஸாமில் எலிஜிபிலிட்டி வந்து விருந்தோம்பல் பற்றி ஒரு கொஸ்டின் வந்திருந்தது. அதாவது திருக்குறளில் இருக்கிற விருந்தோம்பல். இப்போது அதில் ஒரு அதிகாரத்தில் இருக்கிற 10 குறள் ஃபுல்லாக வந்து நமக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணலாம், இப்போது அதில் வந்து ஃபஸ்ட்டு குறள் என்ன வருது? மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக்குலையும் விருந்து. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மோப்ப குலையும் டாட் டாட் வச்சுட்டு என தொடங்கும் குறளில் திருவள்ளுவர் இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து குறிப்பு மேற்கோள். பழமொழி மேற்கோள். வாழ்க்கையில் கவலையால் வாடுகிறவர்களுக்கு அறம் காப்பாற்றும் என்று ஆறுதல் கூறலாம். அறம் காப்பாற்றும் என்னும் பழமொழியை தம் கருத்துக்கேற்ப எடுத்தாண்டுள்ளார் மூவா. இந்த பிறவியில் பாவ புண்ணியங்களின் பலன் விளையாவிட்டாலும் மறுபிறவியில் விளைந்தே தீரும் என்ற நம்பிக்கை இருந்த காலம் அது. அறிவியல் வளர்ச்சியால் இந்த நம்பிக்கை குறைந்து வருகிறது. மறுமை பற்றிய அச்சமும் அவாவும் இந்த நிலையில் குறைந்து வருவது போலவே இம்மை பற்றிய அச்சமும் அவாவும் குறையத் தொடங்கிவிட்டன. இவ்வாக்கியங்களில் இந்த என்னும் சுட்டுச்சொல் இரண்டு இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டு இடங்களிலும் அதன் பொருள் தன்மை வெவ்வேறானது. பார்த்தீங்கன்னா முதல் சென்டென்ஸில் இந்த இடத்துல இருக்குது, அறிவியல் வளர்ச்சியால் இந்த நம்பிக்கை குறைந்து வருகிறது. எந்த நம்பிக்கை? மறுபிறவியில் விளைந்தே தீரும். அந்த விளைந்தே தீரும் அப்படின்ற நம்பிக்கை வந்து குறைந்து வருகிறது. மறுமை பற்றிய அச்சமும் அவாவும் இந்த நிலையில், இந்த நிலையில்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி கூறியிருக்கிற நிலையில் அப்படின்னு அர்த்தம். இந்த நம்பிக்கை குறைந்து வருகிறது. இந்த இடத்துல இந்த நம்பிக்கை அப்படின்னா இந்த பிறவியில் செய்கிற நன்மை தீமைகளோட பலன் வந்து இந்த பிறவியில் இல்லைனாலையும் அடுத்த பிறவிலையாச்சும் கண்டிப்பாக விளைந்தே தீரும் அப்படின்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் இந்த அப்படின்ற சுற்றுச்சொல் வந்து சுட்டுகிறது.
இரண்டாவது வாக்கியத்தில் உள்ள இந்த நிலையில் இங்கு இருக்கிற சுட்டுச்சொல், இதிலுள்ள இந்த என்பது சுட்டாயினும் எதை சுட்டுகிறது என்பதை நேரடியாக அறிய இயலாது. ஏன்னா இதுக்கு மேலே சொல்லப்பட்ட கருத்தை வச்சு தான் எந்த நிலையில்னு நமக்கு தெரியும். மேலே சொல்லப்பட்ட கருத்து அல்லது நிகழ்வினை கொண்டு இந்த நிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்லவர்களின் நன்மையும் தீயவர்களின் தீமையும் சமுதாய கடலில் கரைந்து விடுகின்றன. இவ்வாக்கியம் அமைப்பில் இரண்டு சிறப்பு கூறுகள் காணப்படுகின்றன. ஒன்று வந்து உருவக தொடராட்சி. உருவக தொடராட்சின்னா என்ன? சமுதாய கடலில், இது வந்து கடல் போன்ற சமுதாயம் அப்படின்னு வந்ததுனாக்க உவமை தொடர். சமுதாய கடலில் அப்படி வந்ததுனால இது வந்து உருவகம். உவமேயம் முதலிலும் உவமானம் பிறகும் வருவது உருவகம். இல்லை உவமையும் உருவகிக்கப்படும் பொருளும் வேறு வேறு என்பதை கலைந்து ஒன்றே என கூறுவது உருவக தொடராட்சி. மரபு தொடராட்சி எது அப்படின்னு கேட்டாக்க இந்த கரைந்து விடுகின்றன, கரைந்து அப்படின்றது மரபு தொடராட்சி, அதாவது காணாமல் போயிடுது அப்படின்னு அர்த்தம். சமுதாயம் கடலாக உருவகிக்கப்பட்டுள்ளது. மறைதல் என்னும் பொருளை கரைந்து விடுதல் என்னும் மரபு தொடர் கொண்டுள்ளது. Book back question answer. அன்புள்ளம் கொண்டவர்கள் பிறருக்காக வாழ்பவர்கள், தமக்கென எதுவும் வேண்டாதவர்கள். இதற்குரிய பொருத்தமான மேற்கோள் எது அப்படின்னா அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. கீழுள்ளனவற்றுள் எதில் கருத்து மேற்கோள் காணப்படுகிறது? வள்ளுவத்தை படிக்கவும், அன்புடையவர்களுக்கென்று எதுவும் இல்லை என அறியவும். இது வந்து கருத்து மேற்கோள். அறத்திற்கே அன்பு சார்பு எனும் வள்ளுவர் வாக்கை நோக்குக. இது வந்து குறிப்பு மேற்கோள். ஆறுவது சினம் எனும் அவ்வை வாக்கை சிந்திக்கவும். இது வந்து மொழிந்தது காட்டல். கடலில் கரைத்த பெருங்காயம் ஆயிற்று அவன் உதவி. இது வந்து பழமொழி. கடலில் கரைந்த பெருங்காயம் வந்து பழமொழி. இது வந்து பழமொழி மேற்கோள். கீழுள்ள வாக்கியங்களுள் எதில் மரபு தொடர் பயின்றுள்ளதுன்னா நல்லவர் யார் தீயவர் யார் என அலசி பார்க்க இயலவில்லை. அலசி பார்க்கனா இதோட ஆராய்ந்து பார்க்க இயலவில்லைன்னு வரணும். அலசி பார்க்க என்பது மரபு தொடர். அதே மாதிரி இம்மை பற்றிய அச்சமும் அவாவும் குறையத் தொடங்கிவிட்டன. இது வந்து நம்ம செய்தி தொடராக வச்சுக்கலாம். சமுதாய கடலில் காணப்படுவன பல. இது வந்து உருவகம். ஆனால் இன்று சமுதாயம் பெரிய கடல் போல் ஆகிவிட்டது. இது வந்து உவமை தொடர். சமுதாயம் விரிவடைந்து விட்டதால் ஏற்பட்ட தீமையாக மூவா குறிப்பது எது அப்படின்னு கேட்டாக்க நல்லவர் தீயவரை அறிவதற்கான வாய்ப்பில்லாமை.
நல்லவர்க்கு உதவி செய்ய வேண்டிய சமுதாயம் அவர்கள் துன்புற்று வாடுவதையும் பொறுமையோடு பார்த்து வருகிறது. இந்நிலைக்கு மூவா கூறும் காரணம் யாதுன்னா இம்மை பற்றிய கவலையின்மை. கீழுள்ளனவற்றுள் எது நல்லவர் தீயவர்களை அறிவதற்கு தடையாக இருப்பதாக மூவா கூறுகிறார்னா நகரத்தின் வாழ்க்கை சூழல். ஒருவர் இருவருக்கு ஏவலாக இருக்க இயலாது என்னும் இயேசுநாதர் கருத்தின் அடிப்படையில் மூவா உணர்த்த விரும்புவது யாது அப்படின்னா பணம் நெறி ஆகிய இரண்டிலும் ஒருவர் உறுதியாக இருத்தல் இயலாது. இந்த இரண்டில் ஒன்று எவ்வளவு விரைவில் அமைகின்றதோ அவ்வளவும் சமுதாயத்திற்கு நன்மையாகும். மூவா குறிப்பிடும் இரண்டு எவை அப்படின்னா சமுதாய அமைப்பு மாற்றம், சட்டங்களை மதித்தல். இரண்டு கூற்றுகள் கொடுக்கப்பட்டு அவற்றை பற்றிய முடிவுகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. எம்முடிவு சரியானது? முடிவு ஒன்று, அறநெறியில் நடக்க வேண்டுமென ஒவ்வொருவரிடமும் வற்புறுத்துதல் கடினமான செயலாகும் என மூவா கருதுகிறார். இது சரி. கூற்று இரண்டு, இளைஞர்களிடம் அறநெறி தவறாமல் வாழும் உறுதியை காட்ட முடியும் என மூவா நம்புகிறார். இது தவறு. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. அறத்தின் சிறப்பு என்னும் கட்டுரையில் மூவா அவர்கள் மேற்கோளாக எடுத்தாளப்பட்ட பாடல் எது அப்படின்னா அறத்தாறு இதுவென வேண்டா. Thank you.